இப்போ நம்ம காஞ்சிபுரத்தில் நின்றுட்டு இருக்கோம். காஞ்சிபுரத்தில் எங்கன்னா ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் வாசலில் நின்றுட்டு இருக்கோம். நம்ம காஞ்சிபுரத்தை பற்றி நல்லாவே தெரியும். இது ஒரு டெம்பிள் சிட்டினே சொல்லலாம். அத்தனை கோயில்கள் இருக்குது, நல்ல புனித தலம். ஸ்ரீ மகா பெரியவா வாழ்ந்த பூமி இது. அதனால் இது ஒரு புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துலையுமே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா நம்ம நல்லா தேட வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் தேடி அலைய வேண்டாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்குது. ப்ராப்ஷல் தான் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏர்காடியா ஏரோசிட்டின்ற நேமில் ஒன் எயிட்டி ஏக்கர்ஸ்க்கு மேலே டெவலப் பண்ணியிருக்காங்க. காமாட்சி அம்மனோட நேம்லேயுமே அங்கே ஒரு அவென்யூ இருக்குது. அண்ட் ஸ்ரீ மகா பெரியவா நேம்லேயுமே அங்கே ஒரு அவென்யூ இருக்குது. ஸோ ரொம்ப டிவோஷனலாகவும் அட் the same time இன்னைக்கு தேதிக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லா அம்யூனிட்டிஸும் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம நேராக போய் சைட்டை பார்த்தெல்லாம் வாங்க.
ஸோ மக்களே, நம்மளோட சைட்டை ரீச் பண்ணிட்டோம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க ப்ராப்ஷல்லு. ஸோ எவ்வளவோ லொக்கேஷன் இருந்தும் ப்ராப்ஷல் எதனால் இந்த லொக்கேஷனில் அது இவ்வளோ பெருசு நூற்றி எண்பது ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிளாட்டுக்கு மேலே ஸ்ப்ளிட் பண்ணி லான்ச் பண்ணுறாங்க. குறைஞ்சபட்சம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து maximum ten thousand square feet வரைக்கும் இங்கே பிளாட்டோட சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறதே ஒரு சிக்ஸ்டி ஃபீட் ரோடு தான். ஸோ இந்த ரோட்லேயே நேராக போனால் நமக்கு பரந்தூர் ஏர்போர்ட்டை ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ரீச் பண்ணிட முடியும். நானே ரொம்ப டைம் எக்ஸீட் பண்ணி தான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னு சொல்கிறேன். ஸோ நியூ ஏர்போர்ட் இந்த பக்கம் போனால் ரீச் பண்ணிக்கலாம். இதே சைடில் நீர்வலூர் மெட்ரோ ஸ்டேஷன் வருது. இப்போ நமக்கு க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வருதுல்ல, ஸோ இந்த ஏர்போர்ட்காக சென்னையிலேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் வருது. ஸோ அதோட ரயில்வே ஸ்டேஷனும் இந்த ரோட்டில் போனோம்னா அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் இன் பிட்வீனில் நமக்கு எக்ஸ்பிரஸ் ஹைவே, சென்னையிலேருந்து பெங்களூர் போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கான ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதோட கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த லேஅவுட்டை நூற்றி எண்பது ஏக்கருக்கு டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரம் பிளாட்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அப்போ உள்ள எவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்துருப்பாங்க தெரியுமா? நூற்றி ஒரு அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட பார்க்ஸ். கிட்டத்தட்ட அதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கோட சைஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாலே எல்லா பார்க்கையும் சேர்த்தா அதுவே ஏக்கர் கணக்கில் வந்துடும் போல இருக்கு. அத்தனை பார்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அறுபது அடி, நாற்பது அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடின்னு நல்லா ஒய்டரான குவாலிட்டியான பிளாக் டாப் ரோட்ஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் உள்ளேயே உங்களுக்கு கிளப் ஹவுஸ் மாதிரியான டெவலப்மெண்ட்ஸும் வந்துடும். உங்களுக்கு லெமன் ட்ரீ ஹோட்டல் வந்துடும், கவர்மெண்ட்டோட ஹாஸ்பிட்டல் ஒன்று வந்துடும், பேங்க் வந்துடும். ஸோ இப்போ இங்கே வந்து டெவலப் ஆகுறது ஒரு லே அவுட் இல்லை, ஒரு மினி சிட்டினே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு உள்ள அத்தனை டெவலப்மெண்ட்ஸ் நடக்க போகுது. உள்ள நாலு டர்ஃப் கொடுத்துருக்குறாங்க. கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, இதெல்லாம் என்னன்னே கேள்விப்பட்டதே இல்லை. பிங்கிள் பால்னு அதுக்கு ஒரு கோர்ட்டே வச்சுருக்காங்க, நான் பார்த்ததே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்னையில் கூட ஒரு லேஅவுட்டை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக டெவலப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நூற்றி எண்பது ஏக்கருக்குமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்கங்க. ஐயாப்பா, எம்மாடி, நூற்றி எண்பது ஏக்கருக்குமே காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. இவங்களோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சோட எலிவேஷன்லேயே தெரியும் இந்த லேஅவுட் ஒரு சூப்பரான லேஅவுட்டுன்னு. நீங்கள் ஒன்ஸ் இந்த லேஅவுட்டை விசிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. நான் எப்படி வந்து பார்க்கறதுன்னா, ஒரு கால் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு. ப்ராப்ஷல்லேருந்து காரு உங்கள் வீட்டுக்கு வாசல் வந்து நிற்கும். ஒரு கால் கார், அவ்வளோதான். ஸோ ப்ராப்ஷல் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த லேஅவுட் ஒரு டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் லேஅவுட்டு தான். ஸோ பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. பிளாட்னாலே ப்ராப்ஷலை தாண்டி ஆஃபர்ஸ்னாலே ப்ராப்ஷல் தான். ஸோ ப்ராப்ஷல் இந்த லேஅவுட்டுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா, அவங்களோட ஐகானிக் ஆஃபரான டென் ஆஃப்டர் ஆஃப் டென், பத்துக்கு பத்துன்ற ஆஃபர் கொடுக்குறாங்க. அதாவது இங்கே ப்ராப்பர்ட்டி வாங்குற எல்லாருக்குமே பத்து கோல்டு காயின் ஃப்ரீ, ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ஃபீட்டும் ஃப்ரீ. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் பிளாட் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைனா நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கான காஸ்ட்டை கொடுத்தா போதும், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆஃபர்ஸுமே இந்த லேஅவுட்குள்ளே போயிட்டுருக்கு. ஸோ இந்த லேஅவுட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் இருக்கும். நமக்கு இப்போ இப்போ ஆல்ரெடி இருக்குல்ல ஒரு எக்ஸ்டென்ஷன் நேஷனல் ஹைவே சென்னையிலேருந்து பெங்களூர் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் நம்ம சென்னையிலேருந்து வந்தோம் அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு முன்னாடியே மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் இருக்கும். அந்த காலேஜுக்கு அப்படியே எக்ஸாக்டாக பேக் சைடில் தான் லொக்கேட்டாக இருக்குது. அந்த நேஷனல் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் கூட இருக்காது, அவ்வளோ பக்கத்தில் தான் இந்த லேஅவுட் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த லேஅவுட்டோட மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த லேஅவுட்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அவென்யூ, ஸ்ரீ பெரியவா அவென்யூன்னு சொல்லிட்டு நம்ம காமாட்சி அந்த ஆத்தென்டிக் ஃப்ளேவர் தெரியும்ல, நம்ம பாரம்பரியமான ஊர்னா அது வந்து காஞ்சிபுரம் தான். ஸோ அந்த காஞ்சிபுரத்தோட பாரம்பரியமும் இந்த லேஅவுட்குள்ளே நிரம்பி இருக்கணும்னு நேம்ஸ் எல்லாமும் அப்படி வச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே இருக்க எல்லா டெவலப்மெண்ட்டுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த சரௌண்டிங்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ப்ராப்பர்ட்டி தராங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, என்ன ப்ரைஸ் பாரு சொல்லவே இல்லையேன்னு கேட்குறீங்கன்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிங்க டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ப்ரைஸிங்கில் உங்களுக்கு டவுட் நெகோசியேஷன்ஸ் இருக்குனாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கே கால் பண்ணுங்கள். இவங்க பிளாட்டையும் தாண்டி வில்லா ஹவுசஸுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி லேக்ஸ்லேயே அழகாக சூப்பராக இண்டிவிஜுவல் தனி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது சம்மந்தமான டவுட்ஸ் எங்கே வரைக்குமே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு மேலே என்னங்க வெயிட் பண்ணுறீங்க? உடனே கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.